அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனதை கொண்டவர் கவியரசு கண்ணதாசன் ஐயா. அவர் 1927ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டியில் பிறந்தார். 1981ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். மனித வாழ்வியலை பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து கோணத்திலும் சினிமா பாடலை எழுதியவர். கண்ணதாசன் அவர்களின் பாடல் இல்லாத இடமே இல்லை. அது கல்யாண வீடு என்றாலும் சரி, கச்சேரி என்றாலும் சரி, கருமாதி வீடு என்றாலும் சரி, கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் இல்லாத இடமே இல்லை. அவர் சினிமா பாடல் மட்டுமின்றி பல்வேறு இலக்கிய பங்களிப்பை செய்துள்ளார். குறிப்பாக அர்த்தமுள்ள இந்து மதம் என்கின்ற புத்தகமானது ஒவ்வொரு மனிதனும் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம். அவர் எத்தனையோ கவிதைகளை எழுதியுள்ளார். அதில் ஒரு கவிதை அனுபவம் பற்றிய கவிதை. அந்த அனுபவம் பற்றிய கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அவர் எழுதிய அனுபவம் பற்றிய கவிதை உங்கள் பார்வைக்கு. பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணிந்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணிந்தான். அறிவென சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணிந்தான். அன்பெனப்படுவது என்னென்ன கேட்டேன், அழித்து பாரென இறைவன் பணிந்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணிந்தான். மனையாள் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணிந்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணிந்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணிந்தான். வறுமை என்பது என்னென்ன கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் பணிந்தான். இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணிந்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவா நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றார். இந்த அனுபவம் பற்றிய அருமையான கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அனுபவம் என்பது ஒரு மனிதருக்கு மிக மிக அவசியமான ஒன்றாகும். பிற மனிதர்களின் அனுபவமானது நமக்கு பாடமாக அமையும். அந்த வகையில் கண்ணதாசன் அவர்களின் அனுபவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையும். அது மட்டுமல்ல, கண்ணதாசன் ஐயா அவர்களை பற்றி நான் எழுதிய ஒரு கவிதை. சிறுகூடல் பட்டியில் பிறந்தவனே, சினிமா பாட்டெழுதுவதில் சிறந்தவனே, இயற்பெயரோ உனக்கு முத்தையா, நீ தமிழுக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் கிடைத்த சொத்தையா, வாழ்க உமது புகழ். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.